Hi hello friends, welcome to Dharun Sunthar family. என் சேவலும் சேர்ந்து welcome பண்ணிருச்சு. ஓகே, நேற்று போட்ட வீடியோவில் நிறைய பேர் மனசு கஷ்டப்பட்டு பேசுனாங்க கமெண்ட்ஸில். அவங்களுக்கெல்லாம் ஆறுதலாக நம்ம தைரியமாக இருந்துக்கிறணுமா, வேறு வழி இல்லை, அவ்வளோதான். இன்றைக்கி நம்ம வீடியோவில் சிக்கனமாக எப்படி குடும்பம் நடத்தலாம், எப்படி காசை வந்து சேமிக்கலாம், எப்படி மிச்சப்படுத்தலாங்கிறத பற்றி பேச போகிறோம். Welcome to Dharun Sunthar family. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்னைய பொண்ணு பார்க்க வரும்போது மாப்பிள்ளை என்ன வேலை பார்க்குறாருன்னு கேட்டாங்கன்னா, மாப்பிள்ளை வந்து பாத்திர கடை வச்சுருக்காங்க அப்படின்னாங்க. இப்போ நான் நினச்சேன், பாத்திர கடையா, ஆகா ஓஹோ சரி நம்ம ஜாலியாக வீட்டில் உட்காந்துக்கிறலாம், கடையெல்லாம் இருக்குது அப்படின்ட்டு ஒரு இதில் தான் கல்யாணம் பண்ணி வந்தது. இங்கே வந்த பிறகு தான் தெரியும் பாத்திர கடை இல்லை, பாத்திரம் செய்கிற பட்டறை அப்படின்னு. நாங்கள் அப்போ கொஞ்சம் நல்லாவே காசு நல்லா புழங்குச்சு. கொஞ்சம் நாள் ஆக ஆக கடன்கள்லாம் நம்ம நம்ம தலைமையில் சுமத்திடுவாங்கல்ல, அந்த கடன்கள்லாம் இவங்க வாங்கின கடன்களெல்லாம் இவங்க அடைச்சி வரவே இவ்வளோ நாள் ஆயிடுச்சு. அப்புறம் ஒரு இடம் வாங்கினோம், அதில் வந்து நகைகள்லாம் அடகு வச்சு அப்புறம் லோன் வாங்கி வட்டி கட்டி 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 இன்னும் கட்டிக்கிட்டு இருக்கோம். அதில் நாங்கள் எப்படி சிக்கனமாக நான் வந்து வீட்டில் நடத்துகிறேன் அப்படிங்கிறத தாங்க பார்க்க போகிறோம். நான் ஃபஸ்ட்டு வந்து சொல்கிறது, நம்ம அலங்காரத்துக்காக என்ன பயன்படுத்துகிறோம் அப்படின்னு. ஒவ்வொருத்தவங்க பார்த்தீங்கன்னா மணி பர்ஸ் வச்சுருப்பாங்கல்ல, அதுக்குள்ளே என்னென்னமோ வச்சுருக்காங்க. பென்சில் மாதிரி, நான் எனக்கு தெரிஞ்சவங்கக்கிட்ட பார்த்தேன், பென்சில் மாதிரி நிறைய இருக்குது, க்ரீமு மாதிரி நிறைய இருக்குது, என்னென்னமோ வச்சுருக்காங்க. நீங்கள் உண்மையை தெரிஞ்சுக்கோங்க, என்கிட்ட தலையில் தேய்க்கிற தேங்காய் எண்ணெய் தவிர எதுவுமே கிடையாது. கேர்பின் கூட கிடையாது. 4 ஊக்குத்தே வச்சுருப்பேன் சேலைக்கு. நெசமாகவே நான் எதுவுமே போட மாட்டேங்க. மூஞ்சிலே எதுவும் சரி, மேக்கப்புக்குன்னு நான் எதுவுமே போட மாட்டேன். மேக்கப்பே நான் போட்டதில்லை அப்படின்னா என்னன்னே தெரியாது எனக்கு. நான் போடுறது என்னைக்காவது மஞ்சள் தேய்ச்சா, எங்கேயாவது வெளியில் போனால் பவுட்ரு, அது நம்ம மூஞ்சி ரொம்ப டல்லாக தெரியுமே. ஒரு நாளைக்கு என்னைக்காவது வெளில போனால் பவுட்ரு, கல்யாணம் காட்சிக்கு போனால் பவுட்ரு போடுவேங்க, அவ்வளவுதான். என்கிட்ட வேறு எந்த மேக்கப் பொருளும் கிடையாது. ஃபஸ்ட்டு இதில் காசை போடாதீங்க. எனக்கு தெரிஞ்சவங்க ஆன்லைனில் ஊருக்கு போயிருந்தேன்ல, எங்கள் மதினி ஒருத்தவங்க ஆன்லைனில் வந்து வாங்குறாங்க அந்த க்ரீம் இதெல்லாம். மணி தெரியும் உங்களுக்கு. அது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, எதுக்கு இவ்வளோ, அவங்க வீட்டில் ஏதோ ஃபங்க்ஷன் போல். அப்போ தான் நான் நினச்சேன், இவ்வளோ காசு கொடுத்து இதை வாங்குறாங்களே ஆன்லைனில் ஆர்டர் பண்ணி, நம்ம இதெல்லாம் நமக்கு என் மூஞ்சில் பாருங்கள், என்னைக்காவது இவ்வளோ நாள் பேசுகிறனே பரு வந்திருக்கா? எதுவுமே வராது. ஏன்னா நம்ம இயற்கையாக இருந்தோம்னா மஞ்சள் தேய்ச்சி குளித்தாலே போதும். ஃபஸ்ட்டு அந்த அது என்னது காஸ்மெட்டிக்ஸா அந்த மாதிரிக்கு முகத்தில் போடுறது இதெல்லாம் வாங்காதீங்க, அதெல்லாம் வேஸ்ட்டுங்க. இயற்கையாகவே இருங்க, சரிங்களா? ஆமாம், அந்த லிப்டிக் லிப் பம்மு என்னென்னமோங்கிறாங்க. நான் எங்ககிட்ட எதுவுமே கிடையாதுங்க. மூஞ்சுக்கு போடுற பவுட்ரு, திருநீர், குங்குமம், இதுதான் எங்கள் மேக்கப்பு. ரெண்டாவது அப்படியே கிச்சன் பக்கம் போயிடுவோமா, கிச்சனுக்கு மாதம் அரிசி இத்தனை பை இத்தனை கிலோன்னெலாம் எங்களுக்கு கிடையாது. நீங்கள் அதிலே மிச்சம் பிடிச்சிக்கலாம், காசு விலை கம்மியாகும்னு நீங்கள் சொல்லலாம். அதை வந்து மாத சம்பளம் வாங்குறவங்களுக்கு அந்த காசை மிச்சம் பண்ணி வைக்கிறது ஆகும். எங்களுக்கு வந்து அப்பப்போ வியாபாரத்துக்கு போனால் தினக்கூலி மாதிரி தான். நமக்கு அப்பப்போ தான் நான் பணம் கிடைக்கிது. அதனால் நான் என்ன செய்வேன், டெய்லி வந்து கடையில் ஜாமான் வாங்கிக்கிடுவேன். அதுலேயுமே மிச்சம்தான் படுத்துவேன். அது எப்படின்னு கேளுங்க. எந்த காய்கறி விலை கம்மியாக இருக்கோ அதை தான் வாங்குவேன். அரிசி ஒரு நாளைக்கு அரை கிலோ வாங்குவேன். இப்போ இன்றைக்கி அரை கிலோ வாங்குறேன், நாளைக்கு அரை கிலோ வாங்குறேன்னா மூணாவது நாள் இந்த அரை கிலோவில் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து வச்சுருப்பேன். இதெல்லாம் சேர்த்து ஒரு நாள் சமைப்பேன். இப்படித்தாங்க எங்கள் வீட்டு நிலமை. காய்கறி வந்து அன்னன்னைக்கு தான் வாங்குவேன். மொத்தமாக வாங்கினா 500 600 ரூவா செலவாகும். அதை வேறு செலவுக்கு டியூலாம் கட்டணும், லோன் கட்டணுங்கிறதுனால நான் வந்து அன்னன்னைக்கு காய்கறி வாங்கிக்கிடுவேன். 100 கேரட் எவ்வளோனா 6 ரூபா, 100 கேரட்டு 100 உருளைக்கிழங்கு எவ்வளோன்னா அது ஒரு 6 ரூபா, இந்த மாதிரி வாங்கிக்கிடுவேன். மொத்தமாக வாங்குறதுக்கு நமக்கு வசதி கிடையாது. ஒரு நாளைக்கு 150 ரூபா. இது இல்லாமல் பால் செலவு, ஒரு நாளைக்கு எங்கள் வீட்டு செலவு 300 ரூபா ஆகுங்க. இப்போ 10 நாளைக்கு 3000 ரூபா, மாதம் 9000 ரூபா ஆகுதா? ஒரு ரவுண்டாக ஒரு 10,000 ரூபா வச்சுக்கோங்களேன். மாதம் 10,000 ரூபா செலவாகும். நமக்கு அந்த 10,000 ரூபா நமக்கு வரவு வருதானா வராது. ஒரு நாளைக்கு வரும், ஒரு நாளைக்கு வராமல் போகும். அதே மாதிரி நம்ம டெய்லி நான் கடைக்கு போவேனான்னு கேட்டால் போக மாட்டேன். ஒரு நாளைக்கு ஏதாவது கறி மீனுன்னு எடுத்தாங்கன்னா நமக்கு கடையில் அந்த அரிசி செலவோடு மிச்சமாயிரும், காய்கறி செலவு கிடையாது. இந்த மாதிரி தாங்க நான் வந்து அடுப்படி அந்த இதில் மிச்சப்படுத்துகிறேன். என் பிள்ளைகளுக்கு படிப்புக்குன்னு நாங்கள் வந்து ஃபீஸ் எதுவும் கட்டுற வேண்டிய வேலை எங்களுக்கு கிடையாது. என் பிள்ளைங்க 2 பேருமே கவர்மெண்ட் பள்ளிக்கூடத்தில் தான் படிக்கிறாங்க. அவங்க சம்மந்தமாக மாதம் ஒரு 1000 ரூபா வரும். எப்படின்னு கேட்டிங்கன்னா, தருணுக்கு வேனுக்கு 300 ரூபா, சின்ன பயலுக்கு 300 ரூபா, 600 ரூபா. சுந்தருக்கு மட்டும் மாதம் 200 ரூபா 200 ரூபா கட்டணும். எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, அவன் வந்து எல்கேஜி, அவனுக்கு மாதம் 200 ரூபா. அவங்க செலவாக ஒரு மாதம் ஒரு 1000 ரூபா ஸ்கூல் செலவாக, அவ்வளோதாங்க எங்களுக்கு. இதரபடி துணிமணிகளில் நாங்கள் காசே போட மாட்டோம். வருஷத்தில் தீபாவளிக்கு ஒரு நாள் தான் எனக்கு சேலை. என் வீட்டுக்காருக்கும் தீபாவளிக்கு ஒரு நாளைக்கு தான். அது அவர் எடுத்த சட்டை மட்டும்தான் எடுப்பார். தீபாவளிக்கு மட்டும்தான் எங்களுக்கு துணிமணி. பிள்ளைகளுக்கு மட்டும்தான் பிறந்த நாளைக்கு ஒன்று, தீபாவளிக்கு ஒன்று. அப்பப்போ போய் அங்கங்கே போகும்போதெல்லாம் துணி எடுக்கிற பழக்கம் எங்களுக்கு கிடையாது. நீங்களுமே அந்த மாதிரி துணிமணிகள்லாம் போகிற இடத்துல பார்க்குற இடத்துலலாம் வாங்குறதெல்லாம் வச்சுக்கிறாங்க. நம்ம வீட்டுக்குள்ளே அடசலாக இருக்கும். துணி நிறைய சேர்ந்தாலே பீடுங்க. பழைய துணியெல்லாம் சேரவே கூடாது. புதுசு வாங்க வாங்க நமக்கு பழசு அதிகமாகிக்கிட்டே இருக்கும். பழைய துணி நிறைய இருந்தாலே பீடை தான். வேறு எதில் சிக்கனப்படுத்துகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொழுதுபோக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா எங்களுக்கு டிவி மட்டும்தான். டிவி வந்து எங்கள் வீட்டுக்காரர் எப்படி தெரியுமா ஆள், 6 மாதத்துக்கு ஒரு வாட்டி இல்லாட்டி வருஷத்துக்கு ஒரு வாட்டி ஃப்ரீயாக போடுற மாதிரி வரும். சன் டைரக்டில் 2 மாதம் காசு போடாமல் விட்டாருன்னா 6 மாதத்துக்கு ஒரு வாட்டி 1000 ரூபா, 1300 ரூபா அந்த மாதிரி கட்டுங்க அப்படின்னு வந்துடும். ஆனால் அதில் எல்லா சேனல் வருமானா வராது. சன் டிவி சம்மந்தப்பட்ட சேனல்கள் மட்டும்தான் வரும். அந்த ஆஃபரில் வந்து நாங்கள் அந்த சுட்டி டிவி மட்டும் வந்தால் போதும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆஃபரில் வந்து சன் டைரக்டை வந்து நாங்கள் இழுத்துக்கிருவோம். மாதம் மாதம் கட்டணும்னா மாதம் மாதம் 200 ரூபாய்க்கு மேலே வரும். அப்போ வருஷம் அதுவே ஒரு எவ்வளோ வருது? 1200, 1200, 2400, 2500 ரூபா வந்துடுமா? 10 மாதத்துக்கே எவ்வளோ வருது? ஒரு 3000 ரூபா வரும் வச்சுக்கோங்க. அதை வந்து 1000 ரூபாயாக குறைச்சிருவோம். நீங்கள் கேட்கலாம், எதுக்காக இவ்வளோ சிக்கனப்படுத்தி வாழ்கிற வரைக்கும் சந்தோஷமாக வாழலாமே அப்படின்னு. அதாவது நம்ம எல்லாருக்குமே நம்ம நினச்சி வந்த வாழ்க்கை இருக்குமானா இருக்காது. எல்லாருமே கல்யாணம் முடிச்சு வரும்போது பல கற்பனைகளில் வரும், பல ஆசைகளில் வருவோம். நம்ம அங்கே கூட்டு போவாங்க, இங்கே கூட்டு போவாங்க, இது வாங்கி தருவாங்க, அது வாங்கி தருவாங்க, நம்ம ஹாப்பியாக இருக்கலாம், ரொம்ப சந்தோஷமாக இருக்கலாம் அப்படின்லாம் நினச்சி வரக்கூடாது எப்பயுமே. நீங்கள் வந்து கல்யாணம் முடிச்சு வரையிலேயே எல்லாத்தையும் தாங்கிக்கிற மாதிரி உங்கள் மைண்டை வந்து மாற்றி தான் வரணும். கஷ்டங்கள் இருக்கும், வேலைகள் பார்க்க வேண்டியது இருக்கும், ஒரு நாளைக்கு அழுக வேண்டியது இருக்கும், அழுதுதே ஆகணும். உங்கள் மனசை வந்து நீங்கள் திடப்படுத்திட்டே நீங்கள் ஒரு பொண்ணு கல்யாணம் முடிஞ்சு வரும்போது வந்து ஆகணும். இந்த சிக்கனங்கிறதெல்லாம் நம்ம கையில் தான் இருக்குது. ஆம்பளையால் 1000 செலவு பண்ணுவாங்க வெளியில் போய். அவங்க பண்ணுற செலவெல்லாம் நம்மக்கிட்ட வந்து சொல்லுவாங்களான்னா சொல்ல மாட்டாங்க. நம்மளால் முடிஞ்ச அளவு வீட்டுக்குள்ளே செலவை குறைச்சிக்கிருவோம். இதுதாங்க என்னுடைய பாயிண்ட்டு. இதுக்கு மீறி எங்கள் வீட்டில் செலவுனா எதுவுமே கிடையாது. அவங்க செலவு தனினா என்னால் முடிஞ்ச அளவு வீட்டு செலவை நான் குறைச்சி விட்டுருவேங்க. இவ்வளோதே. நான் கறி சாப்பிட மாட்டேன். என்னைய பற்றி ஒரு பிரச்சனையும் இல்லை. காப்பி, டீ, பால் எதுவுமே குடிக்க மாட்டேன். என் பிள்ளைகளுக்கு மட்டும்தான். இப்படித்தாங்க எங்கள் வீட்டு சூழ்நிலை போகுது. ஒரு பொண்ணு நினச்சாதான் வீட்டில் மிச்சப்படுத்த முடியும். ஆம்பளை ஆள் அப்படித்தான் இருப்பாங்க. நம்ம தான் செலவை மிச்சப்படுத்திக்க முடியும். சந்தோஷம் எங்கே இருக்குன்னா நம்ம சந்தோஷத்தை தேடி போகக்கூடாது. சந்தோஷமும் நம்மளை தேடி வராது. இந்த சந்தோஷங்கிறத நம்மளே உருவாக்கிக்கிறணும். இதுதான் வாழ்க்கை. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் எப்படிலாம் மிச்சப்படுத்துவீங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். நானும் வேணால் அதை ட்ரை பண்ணி பார்க்குறேன். Thank you, bye.